ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா யூடியூப் பற்றி தான். யூடியூப்னால் நிறைய பேர் நிறைய பலன் அடைச்சிருக்காங்க, நிறைய நன்மைகள் இருக்குது. நிறைய கஷ்டப்படுறவங்களாம் யூடியூப் ஆரம்பித்து இப்போ நல்ல நிலமையில இருக்கிறாங்க. ரொம்ப நல்லது. யூடியூப்காரங்களுக்கு யூடியூப் சேனல் வந்ததுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய நிறைய கஷ்டப்படுறவங்க வந்து ஒரு சின்ன மொபைல் மட்டும் வச்சுட்டு அவங்களோட முதலீடாக வெறும் மொபைலை மட்டும் வச்சுக்கிட்டு நிறைய வீடியோக்கள் போட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் போட்டு நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. அதனால் அவங்களோட வாழ்க்கை தரமும் உயர்ந்திருக்கு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய தெரியாதவங்க கூட தனக்கு தெரியாத விஷயங்களை யூடியூப் மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க வந்து இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா, இப்போ கட்டட தொழிலாளி இருக்கிறாங்க அப்படின்னா ராஜா வந்து அந்த கட்டட தொழில் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவாராம், விரலை வந்து வெட்டி விட்டுருவாராம். அதை யாருக்கும் சொல்லக்கூடாதும்பாங்களாம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் அப்படி இல்லை. தனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயமா ஆனாலும் சரி யூடியூப்பில் பதிவிட்டுருதாங்க. அதனால் நிறைய பேர் அதை பார்த்து அதை பயன்படுறாங்க நிறைய பேர். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவங்கள் இப்போ உள்ளதை விட அப்போ உள்ள காலங்களில் தான் நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருந்துருக்கு இருந்திருக்கு நிறைய இயற்கை மருத்துவங்கள். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் ஒரு ஊரில் ஒருத்தர் வைத்தியராக இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து அந்த வைத்தியத்தை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லித்தர மாட்டார். எதனாலனா சொன்னால் பலிக்காதாமா. அது அவங்களுக்கு அவங்களோட முன்னோர்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் யாருக்குமே சொல்லி கொடுக்காம அவரே பயன்படுத்தி அவரே இறந்து திருப்பி அதை அப்படியே அழிஞ்சு போயிடும். அந்த காலத்துலலாம் பெயிண்டிங்கில் வந்து அவ்வளோ சிறந்தவங்களாக இருந்திருக்கிறாங்க. நம்ம நம்ம தமிழகத்தில் உள்ள கோவில்களில் உள்ள வர்ணங்கள்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் அழியாது. அவ்வளோ ஒரு அழியாமல் அப்படி தரமாக இருந்தது. ஆனால் அது வந்து எதை எதை எப்படி செஞ்சாங்க, எதிலேருந்து தயாரித்தாங்க அப்படிங்கிறத சொல்லாமலே போயிட்டாங்க. அதெல்லாம் சொல்லி அந்த மாதிரி எழுதி வச்சு ஏடுகளில் இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நம்மளுடைய நாடு வளர்ச்சி அடைந்த நாடாக இருந்திருக்கும். நிறைய பேர் அதன் மூலயமா இன்னும் நம்மளுடைய கட்டடக்கலை கூட வளர்ந்துருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப பெஸ்ட்டு எதுன்னா நான் யூடியூப்பை சொல்லுவேன். எவ்வளவோ எவ்வளவோ கடைக்கோடியில் இருக்கவங்க கூட யூடியூப் மூலமாக வளர்ச்சி அடைகிறாங்க. அதே மாதிரி தனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நிறைய பேருக்கு வந்து விவசாய தொழில் எப்படி செய்வாங்க அப்படின்னு கூட தெரியாது. ஆனால் இப்போ நிறைய பேர் விவசாயம் செய்கிறத பற்றி எப்படி செய்கிறாங்க, நெல் எப்படி உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறதுலேருந்து எல்லாமே போடுறாங்க. அதை மூலம் அதை பார்த்துட்டு விவசாயம் தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கிறாங்க.
இதனால் யூடியூப்புக்கு வந்து நான் ரொம்ப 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 நன்றி சொல்ல பயன்பட்டுருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் கூட நிறைய பயனடைஞ்சிருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சமையல் விஷயங்கள் தெரியாது. ஒரு பூஜை பண்ணுறது எப்படி, சாமி கும்பிட்றது எப்படி, இந்த சாத்திரங்கள் அது எல்லாமே எனக்கு தெரியாது. ஆனால் நான் கூட யூடியூப் பார்த்து நிறைய கற்றுக்கிட்டேன். அதேமாதிரி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களையும் நான் யூடியூப்பில் பதிவிட்டிருக்கேன். இதனால் நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்துங்க, தீய விஷயங்களுக்காக பயன்படுத்தாதீங்க. நான் கூட பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் இருந்து இப்போ சிட்டியில் வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு பெண்ணு தான். எனக்கெலாம் வந்து முன்னாடிலாம் இந்த ஃபோன்னா என்னன்னு கூட தெரியாது. ஆனால் இப்போது சென்னைக்கு வந்த பிறகு தான் எங்கள் வீட்டுக்காரங்க ஃபோன் வாங்கி தந்தாங்க. இந்த ஃபோனெலாம் எப்படி யூஸ் பண்ணுறது, என்ன செய்கிறது எல்லாம் பழகிட்டு நானே ஒரு யூடியூப் சேனல் யூஸ் பண்ணியிருக்கிறேன், அதாவது ஓப்பன் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் கூட யூடியூப் தான். ஏன்னா ஒரு சேனல் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சு தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். பாருங்களேன், ஒருத்தவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நம்ம மட்டும்தான் போடணும், நம்ம வீடியோ தான் நிறைய பேர் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்திருந்தால் அவங்க ஒரு யூடியூப் சேனல் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோ போடுவாங்களா? போடவே மாட்டாங்க. ஆனால் நிறைய பேர் யூடியூப் சேனல் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்காங்க. நம்ம இப்போ சர்ச் பண்ணாலே போதும், நான் யூடியூப் ஓப்பன் பண்ணுறது எப்படின்னு நிறைய பேர் வந்து அதில் சொல்லியிருக்கிறாங்க. அது ம ஓப்பன் பண்ணுறது மட்டும் சொல்லாமல் அதில் எப்படி சம்பாதிக்கலாம், என்னென்னலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க, இவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் போகும் அப்படிங்கிறதுல நிறைய சொல்லியிருக்காங்க. அது மூலயமா அதை தெரிஞ்சுட்டு நானுமே ஓப்பன் பண்ணி இதோ நானும் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். அதேமாதிரி யூடியூப்புக்கு வந்து ரொம்ப நிறைய நன்மைகள் இருக்குது. நிறைய பேர் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இதில் சொல்கிறாங்க. நீங்களும் நிறைய நல்ல விஷயங்களை பதிவிட்டு நிறைய நன்மைகளை பெறுங்க யூடியூப் மூலயமா.
இப்போ நான் சொன்ன தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம bhanuvin amma சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நன்றி.